வாங்க முதல் நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ப்ரூடிங் இருக்கிற செட்டப் பார்க்க போறோங்க.
ஓகே, இதான் உங்கள் ப்ரூடிங் செட்டப்புங்களா?
இது ப்ரூடிங் செட்டப்புங்க. இது ஒரு இடத்துல இருக்குங்க, இன்னொரு இடத்துலயும் போட்டு வச்சிருங்க.
Okay ஓகே okay okay.
ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ப்ரூடிங் செட்டப் எப்படி போட்டுக்கிறேன்னு பார்த்தலாங்க.
முதல்ல இந்த ப்ரூடிங் ரூமோட சைஸ் சொல்லுங்க எனக்கு.
இந்த ப்ரூடிங் ரூம் சைஸ் நம்ம எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா, ஒரு 10க்கு 5 அப்படிங்கிற மாதிரி ஒரு லென்த்தில் ஒன்று போட்டிருப்போங்க.
10க்கு 5.
10க்கு 5ங்க.
ஓகே
நம்ம இதில் ப்ரூடிங் மேலே என்ன பண்ணிக்கிறோன்னா, இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறனால மேலே படுதாவும் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த படுதாவை கீழே இறக்கிடுவாங்க.
okay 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 okay.
காலையில் நைட் டைமில் இறக்கிடுவாங்க, ஃபுல்லாக இறக்கிடுவாங்க.
படுதா ஃபுல்லாக கீழே இறக்கிடுவீங்க.
உள் பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பார்த்தீங்கன்னா படுதா போட்டு மேலே நல்லா ஏற்றி வச்சிருப்பாங்க.
Okay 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 okay
ஏன்னா ஹீட் டெம்பரேச்சர் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுவோம்னா மேலேயும் படுதாங்கன்னா இங்கே முன்னாடி இறக்கும் போது படுதா இறக்கி விட்டுருவாங்க.
okay. மேலே படுதா கட்டிக்கிறீங்க. ஓகே
குஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனி டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 24 ஹவர்ஸ் எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம சப்போஸ் இல்லை ரொம்ப மழையாக இருக்குது, ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னா நம்ம ஹீட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ஒன்று யூஸ் பண்ணிட்டுக்கிறேங்க, அதையும் வச்சுக்கிறேங்க.
ம் ம். அதையும் வச்சுருக்கோம்.
இப்போ நல்லா குளிராக்கும் போது நான் வேணா குஞ்சுகள் ஏரியா பார்த்தீங்கன்னா 30 டிகிரியில் மெயின்டைன் ஆகணுங்க.
சரிங்க.
அதான் கான்செப்ட்டுங்க.
ஓகே ஓகே ஓகே.
30 டிகிரி கொஞ்சம் கீழே குறைஞ்சதுன்னா மால்டாட்டி வீதம் அதிகமாகும்.
அதிகமாயிரும். ஓகே
பிகினர் பண்ணையெல்லாம் லாஸ் ஆகிற மெயின் ரீசன் என்னன்னா அந்த ப்ரூடிங்கை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாததான் காரணங்க.
ஓகே. ம் ம் ம்.
ப்ரூடிங் செட்டப் இந்த மாதிரி போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
ஈஸியாக இருக்கும்.
ஹீட்டு போடுற குஞ்சுகள் கரெக்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
குறைஞ்சது 25 நாள் நீங்கள் கரெக்டான ஹீட்டு கொடுத்தா மட்டும்தான் குஞ்சுகளுக்கான வளர்ச்சி ஒரே மாதிரி இருக்குங்க.
ஒரே மாதிரி இருக்கும்.
மால்டாடி வீதம் வராதுங்க. புது பண்ணையாளர்களும் சரி, ஆல்ரெடி வச்சிருக்கிற ஆளுகளும் சரிங்க, இந்த ரக்கத்தொங்கி இறக்குற பிரச்சனை வராதுங்க.
ஓகே ஓகே. வராது. நம்ம அப்படியே உங்களோட சிக்ஸை பார்க்கலாங்களா? எத்தனை நாள் குஞ்சுகள் இதில் இருக்குதுங்க?
இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு 5 நாள் குஞ்சு இருக்குங்க.
ஓகே
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த ரூம்ல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 175 குஞ்சு விட்டுருக்குங்க.
ஓகே.
இப்படி ஒவ்வொரு ரூம்லையும் நம்ம அதிகபட்சமாக விடுறதே பார்த்தீங்கன்னா ஒரு 175 தான் விடுவோங்க.
அந்த